எங்க எங்க
கலையரசி மக்களே, எங்கேயோ போக போறா, எங்க போறான்னு கேட்க கூடாது.
பாட்டி, வீட்டில் பரிமாறதுக்கு ரொம்ப பாத்திரம் ஒன்றும் இல்லைல்ல பாட்டி, அதான் கொஞ்சம் பாத்திரங்களெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு போகிறோம் பாட்டி.
அவனுக்கு சம்பளம் வந்திருக்குவாமோ?
ஆமாம் வந்திருக்குன்னு சொன்னாவ பாட்டி, அதான் கடைக்கு போய் கொஞ்சம் சாதனங்களை வாங்கிட்டு வருவோன்னு சொன்னாவ. என்ன கிளம்பி நிற்க சொன்னாவ. அது எங்க பாட்டி?
அவன் குளிச்சுட்டு அப்பவே வந்துட்டான். பின்னால ஏதோ ஒரு வேலையா நிக்காம இப்ப வந்துருவானே. ஆமா, பிள்ளைய கொண்டு போறியாமா?
கொண்டு போட்டா பாட்டி, நீங்க எப்படி பார்த்துக்கிடுவீங்களா?
சரி, நான் பார்த்துடலாம் மக்களே. நீ சீக்கிரமா மாப்பிள்ளைய கூட போயிட்டு பத்திரமா வா. பஸ்ல தானே போறியா?
இல்லை பாட்டி, பைக்கில் தான் போகிறோம். பைக்கில் அன்னைக்கு ஏதாவது வாங்க வேண்டிய சாதனங்களெல்லாம் டக்குன்னு வாங்கிடலாம்ல பாட்டி.
ரொம்ப கவனமா போயிட்டு வரணும் என்னம்மா?
ஆ சரி பாட்டி.
பிள்ளை, இப்போ நீ ஆகாரம் கொடுத்துட்டியா பிள்ளைக்கு?
ஆமாம் பாட்டி, பிள்ளைக்கு ஒரு இட்லியும் கொஞ்சம் பனங்கற்கண்டு போட்டு பசும்பாலும் கொடுத்தேன் பாட்டி. இனி அவன் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அவன் அழுவான்.
சாப்பாட்டுக்கு என்ன மக்களே வச்சிருக்கா? இல்லை நான் ஏதாவது செய்து கொடுக்கணுமா? செய்து கொடுக்கணும்னாக்கி சாதனத்தை எடுத்து வச்சுட்டு போ, நான் எவ்வளோ செய்யணும்னு பார்த்து செய்ய.
ஐயோ வேண்டாம் பாட்டி, நான் பிள்ளைக்கு இந்த சோறும் பருப்புமா போட்டு நல்லா கடைஞ்சி அழகா வச்சிருக்கேன் பாட்டி. கொஞ்சம் அதில் நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் பிள்ளை கொடுங்க. அப்புறம் சுடு தண்ணி பிளாஸ்கில் இருக்குது, சுடு தண்ணியை இது போல் கொடுங்க என்ன பாட்டி?
ஆ சரி மக்களே, சரி நான் அப்போ கொடுக்கலாம், நீங்கள் போயிட்டு கவனமாக வாங்க. மழை பெஞ்சா நனையாதுங்க, ஒதுங்கி நில்லுங்க என்ன. ஆ நான் பார்த்துக்கிடலாம்.
ஆ சரி பாட்டி, நீங்கள் சொல்ல மாதிரியே கேட்கேன் பாட்டி. அவன் என்ன இப்போ உறங்குவான், தொட்டில்ல போடுங்க.
இல்லை நாங்கள் பார்த்துக்கிடலாம் மக்களே, என்ன தாத்தா ரெண்டு வாரம் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்கிடலாம்.
கலையரசி இன்னும் கிளம்பாமையா நிக்கியா?
என்ன பார்த்தா கிளம்பாதது மாதிரியா இருக்கு, நான் கிளம்பி தான் நிற்கேன், நீங்கள் தான் இப்போ வந்திருக்கிறிய.
பாட்டி, நாங்க கொஞ்சம் வெளியே போயிட்டு வரோம், கொஞ்சம் சாதனங்களெல்லாம் வாங்கிட்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது வாங்கணுமா?
எனக்கு என்னெல்லாம் வாங்கணும்? எனக்கு ஒன்றும் வேண்டாம்மா. உள்ள சோறை தான் வச்சிருக்கா உன் பொண்டாட்டி. சோறு இருக்குது, மீன் இருக்குது, இதுக்கு மேலே என்னது வேணும்? ஆ
சரி, ஏதாவது வேணும்னா வாங்கிட்டு வரேன். என்ன பாட்டி, பிள்ளைய கவனிச்சுடுங்க.
சரி நான் பார்த்துக்கிடலாம். உள்ள உறங்கியான் பத்தியா, அணக்கம் கட்டாமல் போங்க, போயிட்டு வரங்க.
செல்ல குட்டி பாட்டிகிட்டே இருந்துக்க, அம்மா இப்போ வந்துருவேன்னா.
மக்கி டாட்டா சொல்லுமனே.
சரி வா கலை போவோம்.
இல்லை ராசகுமாரா, அடுத்த வாரத்தில் பிள்ளைக்கு பிறந்த நாள் வரும் இல்லையால? பிறந்த நாள் கொண்டாடுவியலா இல்லையா?
பாட்டி, இதை பத்தி நான் உங்கள்கிட்ட இருந்து பேசணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன் பாட்டி. இன்னைக்கு வந்து பேசலான்னு தான் இருந்தேன் பாட்டி. நம்ம அடுத்த வாரம் பிள்ளைக்கு சிம்பிளா ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடிடுவோமா?
ஏதோ உன் விருப்பம் போல செய்யப்பா.
நம்ம வீட்லயே சின்னதா ஒரு பந்தல் மாதிரி போட்டு நம்ம சொந்தக்காரவங்க பக்கத்துல இருக்கவங்கள மட்டும் கூப்பிடுவோமா பாட்டி?
போதும் மக்களே போதும், ரொம்ப ஆளுகளெல்லாம் கூப்பிட்டு ரொம்ப பிரம்மாண்டமாலாம் எடுக்காண்டாம் கேட்டியா? பிள்ளைய எடுத்து எடுத்து ஒரு வழி ஆயிரும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சவிய பக்கத்துல உள்ளவிய அவையில கூப்பிட்டு ஒரு ஃபங்க்ஷன் எடுத்து முடி மக்களே போதும். இப்போ ஏழைக்கேற்ற எள்ளு உருண்டையாக தான் இருக்கணும். சரி மத்தியானம் வைப்பியா இல்லை ராத்திரி செலவழிப்பியா?
பாட்டி எப்படி வைக்கிறதுக்கு? மத்தியானம் அன்னைக்கு இப்ப எல்லாம் என்ன சாப்பாடு போட பாட்டி?
சோறு ஒரு பருப்பு சாம்பார் ரசம் வச்சு ஒரு நல்ல சாப்பாடு போடுப்பா.
பிரியாணி போடலாமா?
இல்லை பிரியாணி எல்லாருக்கும் ஒத்துக்கிடாது. பிரியாணின்னு இருந்துக்கிட்டு வாங்கிட்டு எல்லா பிள்ளையும் தூரம் தான் போட்டுட்டு போவ. அதனால சோறுனாக்கி அப்படி வயிறார உண்டுட்டு போவ பத்தியா. அதனால சோறு கறி கூட்டே வையில. ஏன்னா ஒரு இறைச்சி கூட்டை நத்தையாவது கூடால வை. எப்படி?
சரி பாட்டி, அதான் கொஞ்சம் ரெண்டு மூணு சாதனங்களெல்லாம் வாங்க வேண்டியிருக்கா, அதான் வாங்கிட்டு வாரேன்.
பைசா எல்லாம் ரொம்ப போட்டு செலவழிக்காத. என்ன பிள்ளைக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல புது துணி எடுத்துக்கிடுங்க. மாதிரி பிள்ளைக்கு ஏதாவது கேட்குவாங்கன்னாக்கி வாங்கிடுங்க. வேற செலவுக்கு வந்து ஆள் எவ்வளோ கூப்பிடுவோமோ அதுக்கு தக்க கொஞ்சம் கூடுதலாட்டு செய்துடுங்க மக்கா. என்ன ரொம்ப ஆர்ப்பாட்டம் வேண்டாம். பாவம் போல் நீங்கள் உள்ள வேலையை பார்த்துடுங்கம்மா.
சரி பாட்டி, நீங்க சொல்ல சரிதான்.
சரி மழைக்கு முன்னே போயிட்டு ஓடி வந்துருங்க.
சரி வாரம் பாட்டி.
கலையரசி, எனக்குன்னு இருக்கிறது இந்த அஞ்சு சென்ட் நிலம் மட்டும்தான். இந்த இடத்தை எப்படியாவது நம்ம நல்லபடியா வீட்டெல்லாம் கெட்டி அழகா கொண்டு வரணும். வீடெல்லாம் கெட்ட முடியுமா கலையரசி நம்மளால?
எதுக்குங்க கவலைப்படுறீங்க? இந்த வீட்டை நம்ம சீக்கிரமாக கட்டிடலாம். இனி பாருங்க, பிள்ளைக்கு ஒரு வயசு ஆனதுக்கு பிறகு நான் இனி வேலைக்கு போவேன். கவர்மெண்ட் எக்ஸாமுக்கெல்லாம் நான் படித்து எப்படியாவது ஒரு நல்ல வேலையை ஏற்பாடு பண்ணிடுவேன். அதுக்கு பிறகு அப்புறம் நீங்கள் வாங்குகிற சம்பளம் வீட்டை கவனிக்கிறதுக்கும், நான் வாங்குகிற சம்பளம் நம்ம வீடு கட்டி லோனெல்லாம் அடைக்கிறதுக்கும் நல்லபடியாக பயன்படும். அதனால் நீங்கள் கவலை ஒன்றும் படாதீங்க. என்ன?
சரி கலையரசி, பார்ப்போம். எதுவும் நம்ம இப்பவுமே மனக்கோட்டை ஒன்றும் கெட்டாண்டாம். அது பாட்டில் எல்லாம் நடக்கும்போது நடக்கட்டு.
சரிங்க.
கலையரசி, உனக்கு என்னெல்லாம் வாங்கணும்?
ஒரு இட்லி பாத்திரம், ஒரு சின்ன குக்கர், அப்புறம் பிள்ளைக்கு கொஞ்சம் ஒரு செம்பு, ஒரு பிளேட்டு அந்த மாதிரி வாங்கணும்.
சரி அப்படின்னா இங்கேயே வாங்கிடுவோமா? எதுக்கு அங்கே இங்கன்னு அலைஞ்சுக்கிட்டு? இங்கேயே ட்ரெஸ்ஸும் வாங்கிடுவோம், பிள்ளைக்கு வேண்டிய சாதனங்களையும் வாங்கிடுவோம். எப்படி?
ஆ சரிங்க, நம்ம இங்கேயே பார்ப்போம்.
சரி, ரொம்ப நேரம் நின்றுக்கிடாத அது இதுன்னுக்கிட்டு. இப்போ உனக்கு சாரி எடுக்கும்போது பாட்டிக்கும் அம்மைக்கும் ஒரு நல்ல சாரி எடு, உங்க அம்மாக்கும் ஒரு சாரி எடு. என்ன
ஐயோ, எங்க அம்மாக்கெல்லாம் எதுக்குங்க? சரி வாங்குவோம்.
கலையரசி, நீ எவ்வளோ சீக்கிரமா நீ சாதனங்களை வாங்கி முடிக்கிறியோ அவ்வளோ சீக்கிரமா வாங்கிட்டு கையோட உங்க அம்மையும் பார்த்துட்டு வரலாம்.
ஐயோ நிஜமாவா? எங்க அம்மாவை பார்க்க போறோமா?
ஆமா, எப்படியும் பிள்ளைக்கு ஃபங்க்ஷனுக்கு நேரே தானே போய் சொல்லணும். கையோட இன்னைக்கு அவங்களுக்கு அந்த சாரியும் கொடுத்துட்டு அவங்களையும் கூப்பிட்டுட்டு வந்துருவோம்.
ஆ சரிங்க, அப்ப நான் படபடா நான் பர்ச்சேஸ் பண்றேன். வாங்க உள்ள போவோம். ஏங்க இந்த பாத்திரம்லாம் அழகா இருக்குல்ல, இதுல ஒரு ரெண்டு மூணு எடுப்போமா?
சரி கலை, ரொம்ப நேரம் வேஸ்ட் பண்ணாத. பைசா கொஞ்சம் தான் இருக்கு, பார்த்து செலவு பண்ணு. உனக்கு தேவையானதை வாங்கிக்க.
சரி அப்ப இதுல நான் ரெண்டெண்ணம் வாங்கேன்.
சரி கேட்காத, பேசிட்டு நிக்காம சீக்கிரம் வாங்கு.
சரி இனி ஒரே ஒரு குக்கர் ஒரு ஃப்ளாஸ்க் மட்டும் வாங்கணும்.
சரி சீக்கிரம் வாங்கு. மணி இப்பவுமே பத்தரை ஆவியாச்சு, பதினோரு மணிக்கு இங்கேருந்து கிளம்பணும்.
சரி அவசரப்படாதுங்க, வாங்கி. இங்க இந்த குக்கர் நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கும்னு என்கிட்ட கேட்காத, உனக்கு பிடிச்சிருக்குன்னா வாங்கு.
ஒரு குக்கர், அப்புறம் ஒரு சின்ன இட்லி பாத்திரம். இந்த தூக்கோழி நல்லா இருக்குல்ல, இந்த தூக்கோழியும் கூட வாங்க. என்ன
தேவையானதை மட்டும் வாங்கு, தேவையில்லாதது வாங்காத.
தேவைதான்.
சரி பில்லு போடு, சீக்கிரம் வாங்கிட்டு வா, நான் இதுல நிக்கேன்.
எப்பா ஒரு சாதனம் வாங்குறதுக்கு என்ன மாதிரி பிறுபிறுன்னு நிற்காரு. இந்த ஆளு கூட இனி வாங்கவே வரக்கூடாது. ஏதாவது வாங்கன்னா தனியா வரணும்.
ஆமா, சாரி ஒன்றும் பார்க்க இல்லையா?
சரி, இந்த கிரவுண்ட் ஃப்ளோர்ல தானே இருக்கு, வாங்குவோம்.
ஏ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் நல்ல பட்டு சாரி எல்லாம் இருக்கும், அங்க போய் வாங்குவோம்.
பட்டு சாரியா? பட்டு சாரியெல்லாம் இப்போ ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா இருக்கும்.
சரி உனக்கு மட்டுமாவது பட்டு சாரி வாங்கு, உங்க அம்மாக்கும் பாட்டிக்கும் அம்மாக்கும் இங்க வாங்கலாம். எப்படி
அப்ப எனக்கும் சேர்த்து இங்கேயே வாங்கிடலாம். எனக்கு மட்டும் எதுக்கு பட்டு? இப்போ எந்த சாரி பார்த்தாலும் நல்லா தான் இருக்கு. பட்டு மாதிரியே இங்கேயும் நல்ல சாரி இருக்க தான் செய்யுது. நம்ம இங்கேயே வாங்கிடலாம்.
சொன்னா கேளுகளை, டைம் வேஸ்ட் பண்ணாத, எனக்கு நேரம் இல்லை, சீக்கிரம்.
சரி, அப்படின்னா இதில் கொஞ்சம் ரெண்டு பப்ஸ் மட்டுமாவது வாங்குவோமா?
எதுக்கு இப்போ ஒன்று சாப்பிடறதுக்கா? இப்பதானே வீட்டுல இருந்து சாப்பிட்டுட்டு வந்தோம், சின்ன பிள்ளைகள் மாதிரி அடம் பிடிச்சிட்டு நிக்கிற.
இல்லை, சூடாக சம்சாலாம் வந்திருக்கு. ஒரு ஆறு சம்சா வாங்கட்டா? பேக் பண்ணிவிடும். நம்ம வர வீட்டில் போய் சாப்பிடலாம்.
சரி ஆறு சம்சா தானே, வேற ஜிகர் தண்டா ஏதாவது வேணுமா?
வேண்டாம் வேண்டாம், நான் அது குடிச்சா பிள்ளை சளி பிடிக்கும். வேணாம், நீங்கள் குடிங்க.
சரி ஆறு சம்சா தானே, நான் வாங்கிடேன்.
சரி, அப்போ நான் போய் சாரி பார்க்கவா?
ஆமா நீ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயே வாங்கு, என்கிட்ட பைசா எல்லாம் இருக்கதான் செய்யுது, நீ வாங்குனா.
சரி, அப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் எல்லாருக்குமே சாரி வாங்கிடலாம்.
சரி பாரு, நான் வாரேன்.
ஏய் கலையரசி,
ஏய் சங்கீதா, எப்படி இருக்க?
வீட்டில் அவன் ஹஸ்பண்டு பிள்ளை எல்லாம் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க கலை. ஆமா, உனக்கு சீக்கிரமா கல்யாணம் நடக்கும்னு சொன்ன, பத்திரிக்கை கொண்டு வருவேன்னு சொன்ன ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஒண்ணுமே காணல.
அது ஒரு பெரிய கதை கலை. எனக்கு நான் ஒரு ஆளை தேடிட்டு இருக்கேன்.
தேடிட்டு இருக்கியா? என்ன ஃபேஸ்புக்கில் லவ்வா?
இல்லை கலை, நான் வந்து ஒரு கண்ணு தெரியாத ஆளை ஒரு வாட்டி மீட் பண்ணேன். பாவம் எவ்வளோ கஷ்டப்படுறாரு தெரியுமா? நானும் ஒரு அப்பா அம்மா இல்லாத பிள்ளை எனக்கு. அதனால நான் அந்த கண்ணு தெரியாத ஆளே கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
என்னடி சொல்ற? கண்ணு தெரியாத ஆளா? யாரு? எங்க மீட் பண்ணுன? கதைய சொல்லு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினைக்கிறேன் கலை, நான் சொல்கிறேன்.